அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து நித்யா. நான் வந்து மல்லாக்கோட்டை, என்னோடய வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து 1 இயராக உப்புச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து வெஸ்டேஜ்லேருந்து ஒளிமதி மேடம் வந்து இந்த மாதிரி டயாலிசிஸ் பண்ணுறது வந்து பிரச்சனை, இந்த மாதிரி ஃபுட் பேஜ் எங்கள் கம்பெனியில் இருக்குது, வாங்கி ஒட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் பயப்பட்டோம். இருந்தாலும் சரி பரவாயில்ல வாங்கி ஒட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் வாங்கி ஒட்டும் போது 14லேருந்து கிரியாட்டினைன் வந்து குறைஞ்சி 11க்கு வந்துருந்துச்சு. மறுபடியும் வாங்கி ஒட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒட்டிட்டு போது 11லேருந்து இன்றைக்கி நாங்கள் டெஸ்ட் எடுத்தப்ப 6 இருக்குது. நல்லா இருக்குது இந்த ஃபுட் பேஜ். வாங்கி ஒட்டினீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஓட்டலாம்.
எத்தனை வருஷமா அவருக்கு டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் 1 இயர் டயாலிசிஸ் போட்டுட்டு இருந்தோம்.
ஒரு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ கடைசியா எவ்வளோ இருந்துச்சு கிரியாட்டின்?
கடைசியாக நாங்கள் ஃபஸ்ட்டு இது ஃபுட் பேஜ் ஒட்டுறதுக்கு முன்னாடி 14 பாயிண்ட் இருந்துச்சு.
14 இருந்துச்சு. எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
ஆமாம். ஓ, இது இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான்.
2 மாசத்துக்கு முன்னாடி 14 இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 2 செட்டு தான் ஒட்டியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் செட்டு ஒட்டும் போது 11 ஆச்சு.
11 ஆயிடுச்சு.
இப்போ ரெண்டாவது செட்டு ஒட்டி எடுக்கும்போது 6 ஆச்சு.
6 ஆயிடுச்சு.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
வாரத்திலே 2 நாள் பண்ணோம், திங்களும் வியாழனும்.
அப்போ ஒரு வருஷமா வாரத்துல 2 நாள் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
மாதம் 8 டைம் போட்டோம்.
மாசத்துக்கு 8 தடவை டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தது இப்போ வந்து உங்களுக்கு குறைஞ்சிருக்கு.
ஆமாம், குறைஞ்சிருச்சு.
நல்லா தெம்பா இருக்காரா?
நல்லா இருக்காங்க, நல்லா ஆக்டிவாகவும் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருக்கிறாரு, ஆரோக்கியமா இருக்கிறாரு. சரி, சூப்பர், சந்தோஷமா, வாழ்த்துக்கள்.
Thanks.